அழாத அழாத அழாத, நான் இப்படி வாண்ணா, இப்படி உட்காந்து போய் வாங்கண்ணா, வாண்ணா, இரு இரு வாங்கண்ணா. கொஞ்சம் பிடிங்கக்கா. புடி, நல்லா தூக்குங்க அவருக்கு. என்னப்பா அழாதீங்கம்மா அழாதீங்கம்மா.
கை கால் வரல, நான் ஒண்டி தான் கஷ்டமா இருந்தேன், காப்பாற்றுன்னு இருக்கிறேன். கை வரல, கால் வரல.
அவரோட காலை பாருங்க, ரொம்ப நாஞ்சு போயிருக்கு பாதம் இதெல்லாம் பாருங்க. அவரால் முடியல, சாப்பிட முடியல அவரால். அவர் பேர் ராமச்சந்திரன், இவர் பேர். இவருக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது.
என்னாச்சா?
இவருக்கு ஏதோ உதவி செய்கிறவங்க வந்து முன் வாங்க கொஞ்சம் தயவுசெய்து. அவரால் சாப்பிட முடியல. அந்த அவர் சாப்பிடணும்னு நினைக்கும் போது வந்து அந்த கை வந்து உதறுது, நடுக்கம் கொடுக்குது. அவரால் முடியல, முன் வரல. ஏன்னா விவசாயம் செஞ்சவர் தான், கூலி வேலைக்கு போனவர் தான் இவர்கிட்ட. அவரால் இப்போ தனியாக உட்காந்து வந்து முடியலன்ட்டு நான் வர்றதை பார்த்துட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க, உள்ளேருந்து வராரு. ஒரு புது ஆள் வந்திருக்காங்களே நம்ம பார்க்கலான்ட்டு அவரை தன்னால் வெளியே வர்றாரு. அவர் என்னை பார்த்துட்டு அழறாரு, நம்ம ஏந்து போக முடியலையே, நம்மளால முடியலையேன்ட்டு ஏந்து வர்றாங்க. அவங்க மனைவி என்னடான்ட்டு அவங்க ஓடிடுறாங்க. குடிக்கிறது இதுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. வீல் சேர் வாங்க, வீல் சேருக்கு உதவி செய்யுங்க. Ramesh prabhavathy கொஞ்சம் அணுகுங்க. உதவி செய்கிறவங்க வந்து Ramesh prabhavathyக்கு தகவல் சொன்னீங்கன்னா அவங்க மூலமாக கொஞ்சம் உதவி செய்யுங்க. பாவம் அவங்க இவங்க ஒரு ஆள் தான் வேலை செய்கிறாங்க. கூலி வேலைக்கு போயிட்டு வந்து அவரை பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு இருந்து பிள்ளைங்க வந்து உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. கொஞ்சம் முன்வாங்க. இவங்களோட நிலைமையை கொஞ்சம், இவங்களோட சுமையை கொஞ்சம் தீர்த்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you.